ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, ஸோ போன வீடியோவில் ஹேமர் கேண்டில்ஸ்டிக்ஸை பற்றி ஸோ வீடியோ பார்த்துருப்போம், சரியா? ஸோ அதில் பை அப்புறம் செல் கேண்டிலை பற்றி நம்ம பார்த்துருப்போம். ஸோ ஆர்டர் எடுத்து லைவ் ட்ரேடிங் பண்ணி உங்களுக்கு காட்டியிருப்பேன், சரியா? ஸோ டவுன் ட்ரெண்டில் போகும்போது இந்த ஹேமர் கேண்டில் வந்துச்சுன்னா அடுத்த ஆர்டர் பை ஆர்டர் எடுக்கணும்னு சொல்லி போன வீடியோவில் நான் சொல்லி கொடுத்துருப்பேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இதுக்கு அடுத்த டாப்பிக்காக ஹேங்கிங் மேன், சரியா? இந்த கேண்டில் ஸ்டிக்ஸ் பேர் வந்து ஹேங்கிங் மேன். பார்க்க அப்படியே ஹேமர் கேண்டில் ஸ்டிக்ஸ் மாதிரியே இருக்கும். ஆனால் இந்த ரெண்டு கேண்டில் ஸ்டிக்ஸுமே வேறு வேறு. ஸோ இங்கே பாருங்களா, பார்த்தீங்களா, ஹேமர் கேண்டில் ஸ்டிக்ஸும் இந்த ஹேங்கிங் மேன் கேண்டில் ஸ்டிக்ஸும் சேமாக இருக்கும் பாருங்கள். பார்த்தீங்களா, ரெண்டுமே சேமாக இருக்குது. ஆனால் இந்த ரெண்டுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. ஸோ அதை நான் சொல்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டவுன் ட்ரெண்ட் வரும்போது ஹேமர் கேண்டில் ஸ்டிக்ஸ் வந்து பை ஆர்டர் எடுக்கணும். அதாவது டவுன் ட்ரெண்டில் இந்த ஹேமர் இந்த மாதிரி பை அப்புறம் செல்லுங்கிற இந்த கேண்டில் வந்துச்சுன்னா அடுத்து வந்து பை ஆர்டர் எடுக்கணும், சரியா? ஹேமர் கேண்டில் ஸ்டிக்ஸ்னு சொல்லுவாங்க. டவுன் ட்ரெண்டில் இந்த கேண்டில் ஃபார்ம் ஆச்சுன்னா அதை ஹேமர்னு சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்து வந்து பை ஆர்டர் எடுக்கணும், சரியா? டவுன் ட்ரெண்டில் வரும்போது. ஆனால் ஹேங்கிங் மேன் கேண்டில் ஸ்டிக்ஸ் வந்து அப் ட்ரெண்டு, அதாவது இந்த கேண்டில் வந்து எப்படி வரும்னா ஹேங்கிங் மேன்கிறது அப் ட்ரெண்ட் வரும்போது, சரி பார்த்தீங்களா சார்ட்டில் சைடில். ஸோ அப் ட்ரெண்டில் மார்க்கெட் வந்து போயிட்டுருக்கப்போ அந்த இடத்துல இந்த கேண்டில் ஃபார்ம் ஆச்சுன்னா அதுக்கு அடுத்து வந்து டவுன் போகும், சரியா? இதுதான் கான்செப்ட்டு. அதாவது அப் ட்ரெண்டில் மார்க்கெட் போகும்போது இந்த கேண்டில் வந்துச்சுன்னா அடுத்த வந்து டவுன் போகும். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், ஹேமர் கேண்டில் ஸ்டிக்ஸ் வந்து இந்த கேண்டில் வந்து டவுன் ட்ரெண்டில் போகும்போது இந்த கேண்டில் ஃபார்ம் ஆச்சுன்னா அப் ட்ரெண்ட் போ போகும். அடுத்தது வந்து பை ஆர்டர் எடுக்கணும், சரியா? ஆனால் அந்த ஹேங்கிங் மேனுங்கிறது வந்து அப் ட்ரெண்டில் போயிட்டுருக்கப்போ மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்டில் போயிட்டுருக்கிறப்போ இந்த கேண்டில் ஃபார்ம் ஆச்சுன்னா அதுக்கு அடுத்து வந்து செல் ஆர்டர் எடுக்கணும், டவுன் ட்ரெண்ட் போக போகுது அப்படிங்கிறது ஐடென்டிஃபை காட்டுது, சரியா? உங்களுக்கு புரிஞ்சா?
சரி, இந்த கேண்டிலை வந்து என்ன ஆகுதுங்கிறத சொல்கிறேன். இப்போது இந்த இடத்துல மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகி செல்லர்ஸ் வந்து ஸ்ட்ரென்த் அதிகமாகி கீழே கொண்டு போகிறாங்க. ஆனால் பையர்ஸ் வந்து என்ட்ரி ஆகுறாங்க. பையர்ஸ் வந்து என்ட்ரி ஆகி அது இல்லாமல் மார்க்கெட் வந்து பை மார்க்கெட் போயிட்டுருக்கு. ஸோ அது இல்லாமல் பையர்ஸும் என்ட்ரி ஆகி மேலே கொண்டு போய் செல்லர்ஸையும் ஸ்ட்ரென்த்தை விட அதிகமாக அந்த பையர்ஸ் வந்து வின் ஆகுறாங்க. ஆனால் ஆல்ரெடி சார்ட்டும் பையில் போயிட்டுருக்கும்போது இந்த கேண்டில் சொல்கிறேன். ஸோ பையில் போயிட்டுருக்கு அந்த இடத்துல. ஸோ இந்த மார்க்கெட் ஓப்பன் ஆகி ஒரு கே இந்த கே ஒரு கேண்டில் ஓப்பன் ஆகி இந்த மாதிரி ஒரு கேண்டில் வருது அப்படின்னா பையர்ஸ் வந்து என்ன ஆகுறாங்கன்னா வின் பண்ணி ஓவர் ஃப்ளோ ஆகுறாங்க அப்படிங்கிறது மீனிங்கு. சரியா? இந்த பை சார்ட்டில். ஸோ அதாவது எக்ஸாம்பிள் சொன்னால் ஒரு டேங்கில் இன்னும் இவ்வளோ தான் தண்ணி பிடிக்கும் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை தாண்டினதுக்கப்புறம் அந்த பேஸ் ஸ்பேஸ் இருக்காது. அதுக்கப்புறம் என்னாகும், ஓவர் ஃப்ளோ ஆகி வெளியே கொட்டும். ஸோ அதை மாதிரி இந்த பை சார்ட்டில் போயிட்டுருக்கிறப்ப மார்க்கெட்டு அந்த இடத்துல இந்த மாதிரி ஹேங்கிங் மேன் கேண்டில் ஃபார்ம் ஆச்சுன்னா மார்க்கெட் வந்து பையர்ஸ் தான் வின் ஆகிறாங்க, செல்லர்ஸ் இல்லை. ஆனால் அடுத்து வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு லெவ லெவலுக்கு மேலே, ஸோ பாயிண்ட்டுக்கு மேலே என்ன ஆகுதுன்னா மார்க்கெட் வந்து உடஞ்சி கிராஷ் ஆகி ரிட்டன் ஆகுது. சரியா? அந்த இடத்துல ஓவர் ஃப்ளோ ஆகுது. பையர்ஸோட எண்ணிக்கை அளவுக்கு அதிகமாக போய் ஓவர் ஃப்ளோ ஆகி ரிட்டன் ஆக போகுது. சரியா? அதிகமான சோல்ட் ஆகி அதிகமான பேர் பையர்ஸ் எடுத்தனால அந்த இடத்துல மார்க்கெட் வந்து ஒரு ஓவர் ஃப்ளோ ஆகி ஸோ கிராஷ் ஆகி அடுத்து ரிட்டன் ஆகும்போது மார்க்கெட்டு விலை போகுதுன்னு மீனிங். சரியா? ஸோ அதுக்கு அடுத்து கேண்டிலாக நம்ம வந்து என்ன எடுக்கலாம், செல் ஆர்டர் எடுக்கலாம். சரியா? ஸோ இதுதான் இதோடைய மீனிங்கு. ஸோ பைக்கும் செல்லுக்கும் இதே ரெண்டும் சேம் தான். இதில் பை வந்து நம்ம ஒரு எண்பது சதவீதம் எடுத்துக்கலாம். சரியா? ஒரு எண்பது சதவீதம் எடுத்துக்கலாம். அதே போல் செல்லுக்கு ஒரு எழுபது சதவீதம் எடுத்துக்கலாம். அதாவது வின்னிங் ரேட்ஸ்ன்னு சொல்லி நம்ம வச்சுக்கலாம். சரியா? ஸோ அதிக சான்ஸ் இருக்குது, சான்ஸு அப்படிங்கிறத லெவலாக ஒரு பாயிண்ட்டாக நம்ம வச்சுக்கலாம். சரி, இதை நாம் ஐக்யூ ஆப்ஷன், சரிங்களா, ஐக்யூ ஆப்ஷன் ப்ரோக்கரில் எப்படி பண்ணலாங்கிறத நான் காட்டுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா செல் ஆர்டர் எடுத்திருக்கேன். ஏன்னா மார்க்கெட் இந்த இடத்துல பை போயிட்டுருக்கு. சரியா? பை போயிட்டுருக்கு. அந்த இடத்துல ஒரு red colour hanging man candlesticks form ஆகிருக்கு. சரியா? இல்லை பா நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இடத்துல ஒரு ஹேங்கிங் மேன் கேண்டில்ஸ்டிக்ஸ் ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ அப்படி ஹேமர் கேண்டில்ஸ்டிக்ஸ் மாதிரி தான் இருக்கும், சேம் தான். ஆனால் அங்கே வந்து மார்க்கெட் பை கண்டிஷனில் போகும்போது நாம் வரும்போது அதுக்கு என்ன ஆகும், செல் அடுத்து வந்து செல் ஆர்டர் எடுக்கணும். சரியா? அதாவது ஹேமர் வந்து பை ஆர்டருக்கு உள்ள கேண்டில்ஸ்டிக்ஸ் மெத்தடு. ஆனால் இந்த ஹேங்கிங் மேனுங்கிறது செல் ஆர்டர் எடுக்கக்கூடிய செல், அதாவது செல் ட்ரெண்டு ரிவர்சல் ஆகக்கூடிய கேண்டில்ஸ்டிக்ஸ் மெத்தடு. சரியா? ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பத்தாயிரரூவா வச்சு நான் ஆர்டர் எடுத்தேன். ஸோ வின் ஆகிடுச்சா? மார்க்கெட்டு வந்து பையில் போயிட்டுருந்து. ஸோ காட்டுறேன்.
இப்போ பாருங்கள், மார்க்கெட் வந்து பையில் போய்ட்டுருக்கு. அந்த இடத்துல ஒரு ஹேங்கிங் மேன் கேண்டில்ஸ்டிக்ஸ் ஃபார்ம் ஆயிருக்கு, ரெட் கலர். ஸோ அதனால் என்னாச்சுன்னா அடுத்து வந்து செல் ஆர்டர் எடுத்தேன், செல்லு வந்து வின் ஆகிடுச்சு. சரியா? ஸோ மார்க்கெட் வந்து பையில் போயிட்டுருக்கு, அந்த இடத்துல ஹேங்கிங் மேன் ஒரு கேண்டில் உருவாகுது, அடுத்து செல் ஆர்டர் எடுக்கேன். ஓகேவா? புரியுதா? Okay, bye, tata.